Hi guys, welcome to Mr Batti Tamilan YouTube channel. உங்களை அன்போடு வரவேற்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு புது vlog. என்னடா முகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது சம்மந்தமான ஒரு vlog-ஆக தான் இது அமைய இருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு இடங்கள்லையும் சிகை அலங்காரம், அதாவது சலூன்கள் இருக்குது, சிகை அலங்காரம் செய்கிற சலூன்கள் இருக்குது. இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் நான் கூடுதலாக போகிறது கண்ணான் என்ற சலூன் என்று தான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் இப்போ கனடாவில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இலங்கையில் இருந்தால் நான் அவர் சலூனுக்கு தான் கூடுதலாக போவேன். அதை மாதிரி இங்கே கத்தாரில் நான் ரெகுலராக ஒரு போகிற சலூன் ஒன்று இருக்குது. அங்கே போய்த்தான் இந்த புதிய கெட்டப்பில் வந்திருக்கிறேன். அது ஒரு ஸ்ரீலங்கா சலூன் தான், அதாவது ஸ்ரீலங்காக்கள் தான் நடத்துகிறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களும் ஸ்ரீலங்காக்கள் தான். நம்மளோட ஊராக்கள் சில பேர் ஒவ்வொரு ஒரு இடம், அதாவது இலங்கையை சேர்ந்தவங்க தான் ஒவ்வொரு மாவட்டங்களை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அங்கே தான் நான் இந்த அலங்காரத்தை நான் செய்ய இருக்கிறேன். இந்த அழகான முகமா என்னன்னு தெரியல, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும், COMMENTS இல்லை. அழகான முகம் பட்டி இருக்கிறாங்களா என்ன மாதிரி. ஸோ இங்கே என்ன மாதிரி ப்ரைஸுகள் எடுக்கிறாங்க, நாட்டுக்கும் இங்கேயும் என்ன மாதிரி ப்ரைஸுகள் டிஃப்ரென்ஸாக இருக்கா என்றதை பார்க்குறேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் அல்சாத்தில் இருக்கிறதால அல்சாத்தில் தான் இந்த ஷாப் இருக்குது. வாங்க விரிவாக பார்ப்போம் என்ன மாதிரி அவங்க வெட்டுறாங்க, என்ன மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்ற விஷயத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ கத்தாரில் அல்சாத் என்ற இடத்துல தான் இருக்கிறேன். ஸோ அல்சாத்தில் தான் இந்த சலூன் அமைஞ்சிருக்கு. என் ரூமில் இருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த சலூன் அமைஞ்சிருக்கு. என்னத்துக்காக இந்த vlog போடுறதா இருந்தால், இந்த காணொளி போடுறதா இருந்தால், இலங்கையில் தலைமுடி வெட்டுறதுக்கும் அதே நேரத்தில் கத்தாரில் வெட்டுறதுக்கும் எவ்வளவு கட்டணங்கள் அறவிடுறாங்க, அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்றதை தான் நான் காட்டுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ இந்த சலூனுக்கு நீங்கள் வர விரும்புகிறீங்களா இருந்தால் இலகுவாக வரலாம். மெட்ரோ மூலம் வரலாம். ஜுஹாத் மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி இலகுவாக வரலாம். அதை விட நீங்கள் வர இருந்தீங்களா இருந்தால் சென்டர் பாயிண்ட் அல்சாத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் போகிற ரோட்டால் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் முதலாவது வார லெஃப்ட் சைட்டில் நீங்கள் டேர்ன் பண்ணும்போது முதலாவதாக இருக்கிற கடை தான் அந்த நான் போக இருக்கிற சலூனாக அமைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க இலங்கை நாட்டவர் சொந்தமான சலூன் தான் இது. ஸ்ரீலங்கன் சலூன் ஒன்று தான் இது. இதில் பேரை நான் உங்களுக்கு இதில் மென்ஷன் பண்ணுறேன் கட்டாயம். இந்த சலூனோட பேர் பீட் அல் ஜெயின் என்று தான் இந்த சலூனோட பேர் இருக்குது. பீட் அல் ஜெயின் ஜைன்.
லங்கா சலூன் தான் இந்த சலூனுக்கு அமைஞ்சிருக்கு. சில ப்ரொனவுன்சியேஷன் பிள்ளையாக இருந்தால் அந்த போட்டை பார்த்து நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சலூனில் இருக்கிறவங்களில் இப்போ எனக்கு தலைமுடி வெட்ட போகிறவர் மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு ஆள் தான். மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான். அதிகமான ஆட்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் மட்டக்களப்பை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இந்த சலூனுக்குள்ள இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் அடிக்கடி வர்றதுக்கு காரணம் அழகான முறையில் சிகை அலங்காரம் செய்வாங்க, தலைமுடி வெட்டுறதும் சர்விங் பண்ணுறதும் அழகான முறையில் செய்வாங்க. அதே நேரத்தில் இங்கே இருக்கிற நண்பர்கள் அனைவரும் நல்லா பேசக்கூடியவங்க. அதாவது நாங்கள் ஒரு நாட்டை விட்டு, எங்களோட சொந்த நாட்டை விட்டு வெளியில் வந்தோடனே நாங்கள் எங்களோட நாட்டில் இருக்கிற மாதிரி ஆட்களை கண்டுபிடிச்சி கதைக்கிறது என்றது இலகுவான காரியங்கள் இல்லை. ஒரு ஒரு மூலையில் ஒருத்தரும் இருக்கிறதால கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம், கதைக்கிற பேசுகிறதும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படியான இடங்களில் வரும்போது தான் எங்களுக்கும் நாட்டுக்கு போன ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அவங்க கதைக்கிறது, நாட்டு நிலவரங்கள், இங்கத்திய நிலவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஷேர் பண்ணி சந்தோஷமாக இருந்து வார இடமாகத்தான் இந்த இடம் முக்கியமாக எனக்கு அமைஞ்சிருக்கு. நான் ஒவ்வொரு மாதமும் இந்த இடத்துக்கு நான் அதிகமாக வர்றேன். நான் குறிப்பாக நான் வேலை செய்கிறது ஆஃபீஸ் போயாக இருக்கிறதால நான் ஒவ்வொரு மாதமும் இங்கே நான் தலைமுடி வெட்டுறதுக்காக நான் வாரேன். நான் சரி, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இங்கே என்ன மாதிரி ப்ரைஸ் எடுக்கிறாங்க, கத்தாரில் எவ்வளவு தலைமுடி வெட்டுறதுக்கு ப்ரைஸ் எடுக்கிறாங்க? தலைமுடி வெட்டுறதுக்காக ரியால் படி 15 ரியால் எடுக்கிறாங்க இந்த கடையில். அதே நேரத்தில் சர்வ் எடுக்கிறதுக்கு 10 ரியால் எடுக்கிறாங்க. இப்போ இங்கே தான் இந்த ப்ரைஸ் ஆண்டு கேட்டால் இல்லை, எல்லா இடத்துலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்கள் இருக்கும். சில இடங்களில் 20 ரியால் எடுப்பாங்க, சில இடத்துல 100 ரியாலும் தலைமுடி வெட்டுறதுக்காக எடுக்கிறாங்க. அது ஒவ்வொரு சலூனை பொறுத்து, அதாவது சலூனுகள் ஆடம்பரத்தை பொறுத்து தான் ப்ரைஸும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் அடிப்படையில் 15 ரியால் தான் தலைமுடி வெட்டுறதுக்காக எடுப்பாங்க. சர்வ் எடுக்கிறதுக்கு 10 ரியால் எடுப்பாங்க. இதை விட இப்போ சனியா சைட்டுகளில் போனால், சனியான்ற இடங்களுக்கு போனால் ஒவ்வொரு ரூமுகள்லேயும் தலைமுடி வெட்டக்கூடியவங்க இருந்தால் அங்கே வெட்டுறதுக்கு 10 ரியால் எடுப்பாங்க. அதாவது அது சலூனாக இருக்காது, வேலைக்கு போயிட்டு வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்கு தலைமுடி வெட்டுறதுக்கு 10 ரியால், தலைமுடி சேவ் எடுக்கிறதுக்கு 10 ரியால் சில பேர் எடுப்பாங்க. இப்படியான அமௌண்ட்டுகள் போகும். இதற்கான இலங்கை பெறுமதியையும் கத்தார் பெறுமதியையும் நான் கட்டாயம் கீழே தர்றேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
அதே நேரத்தில் கத்தாருக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை கத்தாரை பற்றி நான் சொல்லணும் இந்த காணொலியில். தயவு செய்து ஃப்ரீ விசாவில் யாருமே வராதிங்க. வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு வேலைகளும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அலை மோதி கொண்டு இருக்கிறீங்க கன பேர். ஸோ இனி நீங்கள் வர விரும்புகிறவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்சி மூலம் நீங்கள் வாரது பெட்டர் என்று நான் சொல்லுவேன். கத்தாரை பொறுத்தவரையில் ஃப்ரீ விசாவில் வாரவங்களுக்கு 100க்கு 99% வேலை வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஸோ நீங்கள் ஏஜென்சி மூலம் கத்தாருக்கு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சொன்ன மாதிரி வேலை கிடைக்கும், சொன்ன மாதிரி சம்பளம் கிடைக்கும், சொன்ன மாதிரி நேரங்களுக்கு தகுந்த கத்தார் சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான எல்லா வசதிகளையும் கத்தார் அரசாங்கம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ நீங்கள் ஃப்ரீ விசாவில் வந்து ஏமாந்து கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் ஃப்ரீ விசாவில் வர்றதா இருந்தால் ரொம்ப ரொம்ப காசு நீங்கள் செலவழித்து வார்னீங்க, கடன் வாங்கி வார்னீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ இதை கருத்தில் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கட்டாயம் Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாங்கள் இப்போ தான் உருவாகி வாரம், ஒரு கருவாக இருந்து உருவாகி வாரம் யூடியூப் சேனல் மூலம். ஸோ ஏதாவது புது புது காணொளிகளை தரத்தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த காணொளி குறுகிய காணொளியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான காணொளியாக இருந்தால் Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டுகளை கட்டாயம் எங்களுக்காக தர மறந்துடாதீங்க. ஸோ இன்னொரு காணொளியூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.